நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா மக்களும் அனுபவித்து கொண்டிருக்கும் கஷ்டங்கள், அது மனதாலேயோ உடலாலேயோ உறவுகளாலேயோ அல்லது செல்வ வளத்தாலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு முக்கியமான காரணம் நாம செய்த பாவ புண்ணிய கர்ம வினைகள் தான். இந்த ஜென்மத்துல மட்டுமல்ல, பல ஜென்மங்களில் நாம செய்த பாவ புண்ணிய கணக்கை தான் நாம இந்த ஜென்மத்துல அனுபவித்து கொண்டிருக்கோம். இந்த கர்ம வினைகள் குறைந்தால் மட்டும்தான் நம்மளால நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் வாழ முடியும். இந்த கர்ம வினைகள் குறைய அடியோடு இதுல இருந்து விடுபட மிக எளிமையான ஒரு வழியை தான் நாம இந்த கதை மூலமா தெரிந்துக்க போறோம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு கிராமத்துக்கு வெளிப்புறமா துறவி ஒருத்தர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தாராம். துறவியை பார்த்தோம்னா பெரிய ஞானி, நல்ல ரித்தி சித்தி பெற்றவர். அது மட்டுமல்ல, ஒருவர் ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்களுடைய எதிர்காலம், ஆயுள் காலம் எல்லாத்தையுமே ரொம்ப துல்லியமா கணித்து சொல்லி விடுவாராம். அந்த கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு ரெண்டு மகள்களாம். ரெண்டு மகளையும் நல்லபடியா படிக்க வச்சு அவங்கள நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்கணுன்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர் மனசுல இருந்துதான். ஆனா அவர்கிட்ட போதிய பணம் இல்லை, ஏழ்மைன்றதுனால இதெல்லாம் நம்மளால எப்படி சரி வர செய்ய முடியும் என்கிற கவலை சதா அவர் மனசை உறுத்துக்கிட்டே இருக்குமா. ஒரு நாள் தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த துறவி கிட்ட போனாராம். துறவி கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு சொன்னாராம், சாமி, என் ஜாதகத்தை பார்த்து என்னுடைய எதிர்காலத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன். எனக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க, அவங்கள நல்லபடியா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன், அவங்கள நல்ல வசதியான இடத்துல திருமணம் செய்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் என்னால செய்ய முடியாது. நானும் எவ்வளவோ உழைக்கிறேன், ஆனா அதுக்கு எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குது. என்னோட வாழ்க்கை இப்படியே போகுமா, இல்ல என் எதிர்காலத்துல எனக்கு எதனா ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்க பார்த்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த விவசாயி சொல்ல, துறவியும் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தாராம். ஜாதகத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாராம். பிறகு அந்த விவசாயியை பார்த்து சொன்னாராம், சரி, நீ இந்த ஜாதகத்தை இன்னைக்கு என் கையில கொடுத்துட்டு போ, இதை நல்லா நான் பார்த்து வைக்கிறேன், இதுக்கு வேண்டிய பலன்களா கணித்து வைக்கிறேன், நாளைக்கு நீ இதே நேரத்துக்கு வா, நான் உனக்கு வேண்டிய எதிர்காலத்தினுடைய பலன் த பலனெல்லாம் எடுத்து நல்லபடியா சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு அந்த விவசாயியும் ஒன்றும் பேசலையாம். சரி, நாளைக்கு வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாராம். விவசாயி கிளம்பி போன பிறகு துறவி பக்கத்துல உட்கார்ந்து அந்த சீடர் துறவியை பார்த்து கேட்டாராம், குருவே, நீங்க யார் ஜாதகத்தை கொண்டு வந்தாலும் உடனே பார்த்து அதுக்கான பலனை சொல்லிடுவீங்க. ஆனா இந்த விவசாயி ஜாதகத்தை பார்த்து மட்டும் இன்னைக்கு வேண்டாம், நான் இதெல்லாம் கணித்து வைக்கிறேன், நாளைக்கு வான்னு ஏன் சொன்னீங்க? அப்படி என்ன பெரிய சிக்கல் இந்த ஜாதகத்துல இருக்குது, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அந்த சீடன் கேட்க துறவி சொன்னாராம், ஜாதகப்படி பார்த்தோம்னா இந்த விவசாயி நாளைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னே முன்பே இறந்து போவாரு. பாவம், அதுக்கான நேரமும் இல்லை, காலமும் இல்லை, இவருக்கு பரிகாரத்தை சொல்ல இவர்கிட்ட அந்த பணமும் இல்லை. ஆனா சரி, இந்த விவசாயி இருக்கிற நேரத்தை தன்னுடைய குடும்பத்தோடையாவது கழிக்கட்டும்னு தான் அவரை வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வர சொன்னேன் அப்படின்னு அந்த துறவி சொன்னாராம். மறுநாள் பார்த்தோம்னா அதே சமயத்துக்கு அதே நேரத்துல விவசாயி குரு ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தாராம். விவசாயிய பார்த்த உடனே சீடர்களுக்கும் துறவிக்கும் ஆச்சரியம் தாங்கலையா, ஒண்ணுமே புரியலையா. எப்படி குருவோட கணிப்பு தவறா போக முடியும்? இது குரு சொல்றது தெய்வ வாக்கத்துக்கு சமமாச்சே, அவர் சொல்றது எதுவுமே தவறாவே போகாது. ஆனா இந்த விவசாயி எப்படி உயிரோடு இருக்கிறாரு, அவர் எப்படி திருப்பியும் இந்த ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு ஒண்ணுமே புரியலையே. விவசாயியா இல்ல விவசாயி ரூபத்துல வந்த பேயா அப்படின்னு எல்லார் மனசுலயும் பல கேள்விகள் ஓட ஆரம்பிச்சுதான். துறவி விவசாயிய பார்த்துட்டு கேட்டாரா, நேற்று இங்க இருந்து நீ நேரா கிளம்பி உங்க வீட்டுக்கு போனியே, வழியில என்ன நடந்தது, அதை பத்தி கொஞ்சம் எனக்கு விவரமா எடுத்து சொல்றியாப்பா அப்படின்னு ரொம்ப பொறுமையா விவசாய பார்த்து கேட்டாராம். விவசாயம் சொன்னாராம், சாமி இங்க இருந்து நான் கிளம்பி வீட்டுக்கு போலான்னு போனேன்னா வழியில மழை தூர ஆரம்பிச்சுது. சரி மழையில இருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில் ரொம்ப பாழடைந்த கோயில், அங்க யாரும் பூஜைக்கெல்லாம் போறதில்ல, பல வருஷமா பாழடைந்து கிடக்குது. அதனால எங்க கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு தான் சாமி கும்பிடுறதுக்காக போவாங்க. சரி மழையில இருந்து தப்பிக்கலான்னு நான் அந்த கோயிலுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டேன். உக்காந்துக்கிட்ட போது எனக்கு பசி எடுத்தது. சாப்பாடு கொண்டு வந்திருந்தேன், என் மனைவி கட்டி கொடுத்துருந்தா. சாப்பாடை சாப்பிடலான்னு நினைத்து சா சாப்பாடு பொட்டலத்தை பிரிச்சேன். அப்ப பார்த்தா பசியோடு அங்க ஒரு நாய் வந்தது. அது என்னை ரொம்ப ஏக்கமா பார்த்தது. சரின்னு பாதி சாப்பாடை எடுத்து அந்த நாய்க்கு கொடுத்துட்டேன். அந்த நாயை ரொம்ப அருமையா சாப்பிட்டுட்டு வாலாட்டிகிட்டே இருந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. ஒரு வாய் வைக்கலான்னு போனேன், பார்த்தா பக்கத்துல ஒரு பூனை தன்னுடைய குட்டிங்களோட வந்தது. அது என்னை பார்த்து ரொம்ப பரிதாபமா மியாவ் மியாவ்னு குரலை கொடுத்தது. அதுக்கும் பசியா இருந்திருக்கும் போல இருக்கு. இருக்கிற பாதி சாப்பாடையும் அந்த பூனைக்கும் பூனை குட்டிங்களுக்கும் கொடுத்துட்டேன். அதுவும் ரொம்ப அருமையா சாப்பிட்டுட்டு தன் குட்டிங்களை அங்கிருந்து கொண்டுட்டு போயிடுச்சு. கொஞ்சம் தான் சாப்பாடு மீந்து இருந்துருது. சரி சாப்பிடலான்னு நினைச்சேன். அப்ப பார்த்தா மரத்துக்கு மேல இருந்த காக்காய்ங்கெல்லாம் அந்த சாப்பாடை பார்த்து கா கான்னு ஓசை எழுப்ப ஆரம்பிச்சுது. சரி இந்த ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டு நம்ம வயிறுனா நிரம்பவா போகுது, பசி ஆறவா போகுது, நம்ம வீட்டுக்கு கூட போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த இருந்த சாப்பாடையும் காக்கா எங்களுக்கு போட்டுட்டேன். எல்லா காக்காவும் சேர்ந்து அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுடுச்சு. அதுக்கப்புறம் மழை நிற்கல. கொஞ்ச நேரம் அந்த கோயிலுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன். கோயிலை நாலா பக்கம் சுத்தி பார்த்தேன். அந்த கோயில் மன்னர் காலத்துல கட்டின கோயில் அப்படின்னு எங்க கிராம மக்கள்லாம் பேசிக்குவாங்க. எனக்கு மனசுல ஒரு எண்ணம் வந்தது, நம்ம கிட்ட மட்டும் பணம் இருந்திருந்ததுன்னா இந்த கோயிலை புதுப்பிச்சு இங்க ஒரு கும்பாபிஷேகம் செய்தா இங்க நம்ம கிராமத்து மக்கள்லாம் வெளி கிராமத்துக்கு போய் பூஜை பண்றதுக்கு பதிலாக இந்த சிவன் கோயில்ல வந்து வணங்கி விட்டு போவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப வசதியாவும் இருக்கும் அப்படின்ற எண்ணம் என் மனசுல வந்தது. அப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தா அங்க இருக்கிற காக்காங்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சுது. என்ன காக்காங்கெல்லாம் இப்படி கத்துதுங்களேன்னு கொஞ்சம் தலையை தூக்கி மேல் பக்கமா பார்த்தா அதிர்ந்து போனேன். பயத்துல நடுங்கி என்னால அங்கிருந்து எழுந்துக்கவே முடியல. மேல பார்த்தா ஒரு பெரிய கருநாகம் என்னை தீண்டுறதுக்காக தயாரா நின்னுட்டு இருந்தது. அந்த காக்காய்ங்க மட்டும் சத்தம் போடலைன்னா நேரம் என்னை தீண்டி நான் அங்கேயே இறந்து போயிருப்பேன். ஒரே அடியா அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு உருண்டு பிறண்டு உருண்டு அங்கிருந்து எழுந்து ஓடினேன். பயத்துல இங்கேயும் அங்கேயும் பார்க்காம கண்ணு முன்னு தெரியாம ஓடி வந்ததுனால ஒரு பெரிய பாறாங்கல்ல மோதி அங்கேயே விழுந்தேன். விழுந்ததுல என் காலில் அடிபட்டு கால் எலும்பு கொஞ்சம் முறிஞ்சி நகை கண்ணில் அடிபட்டு ரத்த வெள்ளமா பீறிட்டு போயிருந்தது.
துணியை எடுத்து ஒரு வழியா அங்க ஒரு கட்டை போட்டு கஷ்டப்பட்டு நின்று நிமிர்ந்து மெதுவா அங்கேருந்து நடந்து என் வீட்டுக்கு போயிட்டே இருந்தேன். வழியில ஒரு பாட்டி பாவம் ரொம்ப பசியோடு இருந்தாங்க. என்னை பார்த்து, தம்பி எதனா இருந்தா கொஞ்சம் குடம்பா, ரொம்ப பசியா இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. என்கிட்ட கடைசியா இருந்தது ஒரு பத்து ரூபா தான். அந்த பாட்டிக்கெல்லாம் அந்த பத்து ரூபாவும் கொடுத்துட்டேன். பாட்டி என்கிட்ட இருக்கிறது பத்து ரூபா, இதுல வச்சு எதனா வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க நேரா கிளம்பி எங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். என்னை பார்த்துட்டு என் மனைவி ரொம்ப பயந்து போனா. அப்புறம் எல்லா விவரத்தையும் எடுத்து என் மனைவி கிட்ட சொன்னேன். அதை கேட்ட என் மனைவி சொன்னா, இப்போ கவலைப்படாதீங்க, ஏதோ உங்க தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க, இது ஒரு பெரிய விபத்து, அதுல இருந்து நீங்க தப்பிச்சிட்டீங்க, இது பெரிய பாக்கியம்தான் அப்படின்னு எனக்கு ஆசுவாசனம் சொன்னான். அதுக்கப்புறம் நானும் அமைதியா உக்காந்துக்கிட்டேன். இப்போ கட்டெல்லாம் போட்டு ஒரு வழியா கொஞ்சம் கால் பரவாயில்ல, இருந்தாலும் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவல் என் மனசுல இருந்தது. அதனால்தான் மறுபடியும் கிளம்பி உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு அந்த விவசாயி சொன்னாராம். அந்த விவசாயி சொன்னதெல்லாம் கேட்ட பிறகு துறவி ஒரு ஐந்து நிமிடம் எல்லாரும் அமைதியா உட்காருங்க, நான் கொஞ்சம் தியானத்துல போயிட்டு வரேன்னு அவர் தியான திருஷ்டியில போனாராம். தியான திருஷ்டியில போயிட்டு மறுபடியும் வந்து விவசாயியை பார்த்து சொன்னாராம். விவசாயி கிட்ட எல்லா விவரத்தையும் எடுத்து சொன்னாராம். நேத்து நான் உன் ஜாதகத்தை பார்த்துட்டு நாளைக்கு வான்னு எதுக்காக சொன்னேன்னு தெரியுமா? உன்னுடைய ஆயுட்காலம் பார்த்தா இன்னைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னே முடிஞ்சிருக்க வேண்டியது. ஆனா நீ உயிரோடு இருக்கிறன்னா அதுக்கு காரணம் நேத்து தினம் நீ செஞ்ச எல்லா புண்ணிய காரியம், நல்ல காரியம், நல்ல எண்ணங்கள் தான். அந்த வாயிலா ஜீவனங்களுக்கெல்லாம் பசி ஆத்தன, அந்த பாட்டிக்கு உன்னால உன் கையில இருந்த கடைசி பணத்தையும் கொடுத்த. அது மட்டும் இல்ல, கோயில்ல உக்காந்துக்கிட்டு ஒரு நல்ல எண்ணம் உனக்கு, இந்த கோயிலை புதுப்பிக்கணும், இது கும்பாபிஷேகம் பண்ணணும், மக்கள்லாம் வந்து இங்க பயனடைவாங்கன்ற ஒரு நல்ல எண்ணம் மனசுல ஓடிச்சு பத்தியா. இதெல்லாம் தான் உன் புண்ணிய கர்மாவா சேர்ந்து உன்னுடைய பாவ கர்ம வினையை குறைத்து உன்னுடைய ஆயுள் காலத்தையே அதிகரிச்சிருக்கு. கவலைப்படாத, இனிமேல் நீ நீண்ட ஆயுள் வாழ்வ. அது மட்டும் இல்ல, உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. நீ இப்படியே போய் உழைச்சிக்கிட்டே இரு, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. நீ நினைத்த பண வசதி உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மகள்களெல்லாம் நல்லபடியா படிக்க வச்சு அவங்கள நல்ல இடத்துல கல்யாணம் செய்து கொடுப்ப, அதுக்கான எல்லா ஒரு வாய்ப்பும் உனக்கு ஏற்படும் அப்படின்னு துறவி சொன்னாராம். அது கேட்ட பிறகு விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததாம். அப்போ விவசாயி துறவியை பார்த்து கேட்டாராம், ஆஹ் குருவே, ஒரே ஒரு நாள் நான் செய்த புண்ணிய காரியம் நல்ல எண்ணமே இந்த அளவுக்கு என்னுடைய விதியை வா மாத்தி அமைக்க முடியும்னா, நாள் முழுவதும் தினம் இப்படியே நான் சிந்திச்சு இப்படியே செயல்பட்டேன்னா என் வாழ்க்கை எவ்வளோ அமோகமா இருக்கும், என் விதி எப்படியெல்லாம் மாறிவிடும் இல்லையா அப்படின்னு அந்த விவசாயி கேட்க துறவி சொன்னாராம், உண்மைதான், முதல்ல நம்ம எண்ணங்களை தான் சரியா இருக்கணும். நம்ம எண்ணங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதோ, நம்மளுடைய சொற்களும் செயல்களும் எவ்வளோ நல்லா இருக்குதோ, நம்ம விதி தானாகவே மாறி அமையும். இதை நீ புரிஞ்சுக்கிட்ட இனிமேல் உன் வாழ்க்கை அமோகமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு வாழ்த்தி ஆசீர்வதித்து அமைச்சாராம். விவசாயம் அங்கிருந்து ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்தாராம். நண்பர்களே, கர்ம வினைகள் குறைய வேண்டும் என்றால் முதல்ல நாம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு பார்த்தா நம்மளுடைய எண்ணங்களில மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எப்போதுமே தூய்மையான, சுயநலம் இல்லாத, பேராசை இல்லாத, பணியும் அன்பும் நிறைந்த எண்ணங்கள் மட்டுமே உருவாகும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அந்த விவசாயி போலவே இறைவன் படைத்த இந்த ஜீவராசிகள் நாய், பூனை, காகம் போல ஜீவன்களுக்கெல்லாம் உணவளிக்கிறது, அனாதை குழந்தைகள், கைவிடப்பட்ட முதியோர்கள், தன்னால முடிந்த உதவிகளை அவங்களுக்கு செய்யறது. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்வதுடன் ஈசனை எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தியானிப்பது, இறைநாமத்தை சொல்வது போன்ற நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் அடியோடு அழிவதுடன் புண்ணிய கணக்கு அதிகரித்து வாழ்க்கையில நிம்மதியும் செழிப்பும் உண்டாகும். மீண்டும் இது போன்ற நல்ல பயனுள்ள ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.